ஹாய் காய்ஸ், நான் இன்றைக்கி வந்துட்டு எங்கள் அப்பாவோட குலதெய்வமான தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்க செட்டியாபத்து ஐந்து வீட்டு சாமி கோயிலுக்கு தாங்க வந்திருக்கேன். இந்த கோயிலுக்கு நாங்கள் வருஷ வருஷம் குடும்பமாக சித்திரை மாதம் தாங்க வருவோம். சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதியில ஆரம்பித்து ஒரு ஆறு நாள் வந்து இந்த திருவிழா வந்து நடக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம இப்போவும் வந்திருக்கோம். சித்திரை பதினேழாம் தேதி பதினீர் கஞ்சின்னு ஒன்று விசேஷமாகவே இங்கே நடைபெறும். அது எதுக்காகனா, முன்ன ஒரு காலத்தில் வந்துட்டு தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள வியாபாரிங்கெல்லாம் கருப்பட்டி விற்கிறதுக்காக போயிருக்காங்க. போகிற வழியில் வந்துட்டு இளைப்பாறதுக்காக கழுகுமலையில் இருந்திருக்காங்க. அங்கே ஒரு காவலர் வந்து இது என்னதுப்பான்னு கேட்கும்போது கருப்பட்டின்னு சொன்னால் காவலருக்கு கொடுக்கணுமேன்னு சொல்லிட்டு இந்த வியாபாரிங்க வந்துட்டு எருதுன்னு சொல்லியிருக்காங்க. அங்கேருந்து அவங்க சந்தைக்கு போனதுக்கப்புறம் இந்த கருப்பட்டி எல்லாமே எருதாவே ஆயிடுச்சாம். அதில் பயந்து போன வியாபாரிங்க மறுபடியும் கழுகுமலைக்கு போய் பார்க்கும்போது தான் தெரிஞ்சிருக்கான் அந்த காவலராக வந்தது நம்ம பெரியசாமி ஐயான்ட்டு. உடனே வியாபாரிங்கள்லாம் ஐயா கிட்ட மன்னிப்பு கேட்டாங்களாம். நம்ம பெரியசாமி ஐயாவும் அவங்கள மனதார மன்னித்து எல்லா வருஷமும் எனக்கு வந்து பதனி கஞ்சி செஞ்சு ஊற்றுங்க, நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொன்னாங்களாம். அங்கேருந்து திரும்ப சந்தைக்கு வந்த வியாபாரிங்களுக்கு ஒரே அதிசயமா மறுபடியும் எருதெல்லாம் வந்துட்டு கருப்பட்டியாக மாறிடுச்சுங்கிறது தான் உண்மையான சம்பவங்க. இதெல்லாம் நடந்தது. இது வந்து நம்ம பெரியசாமி ஐயா இருந்ததுக்காக ஒரு சாட்சி. இதுதான் நம்ம பெரியசாமி ஐயாவோட கோயில் செட்டியாப்பத்தில். இந்த ஐந்து வீட்டு சாமி கோயில்லையே ஆறு கோ சாமிங்க இருக்காங்க. நான் ஒரு ஒரு பீடமாக காமிக்கிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து இந்த வீடியோவில் காமிக்க பார்க்குறேன். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா ஜாதி மத வேறுபாடின்றி எல்லா சமுதாயத்துக்கும் ஒன்றாவே அன்னதானம் வந்து நடைபெறும். இது வந்து ஒரு விசேஷமான பதிவு. ஏன் இது இப்படி ஆச்சுன்னா, முன்ன ஒரு காலத்தில் இந்த கோயிலில் நடந்த ஒரு உண்மையான சம்பவத்தை நான் இப்போ சொல்கிறேன். அப்போ வந்து ஒரு துப்புரவு தொழிலாளி ஒருத்தர் சாமிக்கு படைச்ச பிரசாதத்தை மக்களுக்கு கொடுத்துருக்காரு. ஆனால் நம்ம மக்கள் வந்து ஜாதி மதம் சமுதாயம் வேறுபாடுனால அவர்கிட்ட பிரசாதம் வாங்க மறுத்துருந்தாங்க. அந்த கவலையில் பெரியசாமி கோயில் முன்னாடியே வந்துட்டு இவர் தூங்கியிருந்தாரு. கனவுல நம்ம பெரியசாமி ஐயா வந்துட்டு நீ வந்து கொடுத்த பிரசாதத்தை வடக்கு பக்கமாக கோயிலில் புதைச்சிரு, அடுத்த வருஷம் வந்து மறுபடியும் அதை தோண்டி பாருன்ட்டு உத்தரவிடுறாரு. அதை கேட்ட இந்த தொழிலாளியும் அங்கே போய் அவரோட பிரசாதத்தை வந்து புதைச்சிட்டு அடுத்த வருஷம் வராரு. அடுத்த வருஷம் வந்து அவர் தோண்டி பார்த்தா அதே இடத்துல வந்துட்டு அப்பதான் வடித்து வச்ச சாதம் வந்துட்டு ஆவி பறக்க இருக்கிற மாதிரி இருந்துச்சாம். இதை பார்த்த மக்கள் வந்துட்டு எனக்கு கொடு உனக்கு கொடுன்னு சொல்லிட்டு பிரசாதத்தை வாங்கிக்கிட்டாங்களாம். இது வந்து அந்த துப்புரவு தொழிலாளிக்கு நம்ம பெரியசாமி ஐயா கொடுத்த ஆசீர்வாதமாக எல்லாருமே கருதப்படுறாங்க. கடைசி நாள் ஆறாம் திருவிழா அப்போ அன்னமுத்திரை வந்து கொடுக்குறாங்க. இந்த அன்னமுத்திரையை வந்துட்டு காய வச்சு நம்ம வீட்டில் உள்ள அரிசி பானையில் போட்டோம்னா நமக்கு வற்றாம சாப்பாடு கிடைக்குங்கிறது ஒரு ஐதீகம். இந்த கோயிலில் திருமணிகள் தாங்க பிரசாதமாக தராங்க. ஓம் ஹரி ஓம் ராமானுஜாய நமக, இதுதாங்க இந்த கோயிலோட மந்திரம். இதை கும்பிட்டு நம்ம சாமி கும்பிட்டோம்னா நமக்கு எந்த ஒரு நோயுமே நம்மளை அணுகாது. இப்படி பல பல அதிசயத்தையும் ஆச்சரியத்தையும் கொடுக்க கோயிலாக தாங்க இது இன்னைக்கு வரையும் நின்றுட்டு இருக்கு.
அண்ட் இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஆத்தியப்பன் சந்நிதி. இந்த ஆத்தியப்பன் சந்நிதியில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்துட்டு செருப்புகளாக அடுக்கி வச்சுருப்பாங்க. இது எதுக்குன்னா, நம்ம நோய் ஏதாவது இருக்குது நம்ம உடம்புல, நமக்கு வந்து தீராத கஷ்டம் இருக்குதுன்னா நம்ம இந்த ஆத்தியப்பனுக்கு வந்துட்டு ஒரு செருப்பு வந்து காணிக்கையாக வைப்போம். காணிக்கையாக வச்சுட்டு அங்கே இருக்கிற செருப்பு வந்துட்டு நம்ம எடுத்து நம்ம உடல் முழுவதும் தடவிட்டு அங்கே வச்சுட்டு வருவோம். அடுத்த வருஷம் பார்த்திங்கன்னா நம்ம ஆத்தியப்பனோட கால் தடமே அந்த செருப்பில் இருக்கும்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு நம்பிக்கையாகவே இங்கே வந்து விளங்கப்படுது. இப்படி தாங்க ஒரு ஒரு கோயிலுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சிறப்புகள் வந்துட்டு இங்கே இருக்குது. அண்ட் எல்லாத்தையுமே நான் வந்துட்டு உங்களால் சொல்ல முடியலனாலும் எல்லாத்தையும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். இங்கே வந்து நம்ம விரதம் இருந்து இந்த சித்திரை திருவிழாக்கு வந்து நம்மளால் முடிஞ்ச பணிவிடையே கோயிலில் செஞ்சுட்டு போகும்போது நம்ம உடம்புல தீராத நோய்கள் எதுவும் இருந்துச்சுன்னா தீரும், திருமண தடைகள் நீங்கும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பெறுங்கன்னு நம்பப்படுது. இந்த கோயில் பார்த்திங்கன்னா பெரிய பிராட்டி அம்மையார் கோயில். இங்கே வந்து குழந்தை இல்லாதவங்கெல்லாம் வந்துட்டு வளையல் வந்து சாமிக்கு வந்து காணிக்கையாக வைக்கிறாங்க. அப்படி வச்சோன்னா அடுத்த வருஷத்துக்குள்ளே அவங்களுக்கு குழந்தை பிறக்குதுங்கிறது உண்மையாகவே இங்கே சொல்லப்படுது. இங்கே வந்து மக்கள் வந்து பணிவிடைக்காக ஆத்தின்னு சொல்லப்படுற பன்னி, அப்புறம் ஆடு இதெல்லாம் வந்துட்டு நாங்கள் சாமிக்காக கொடுப்போம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இதுதான் நாளைக்கு வந்து பணிவிடைக்கு உள்ள ஆத்தி. இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் பணிவிடைக்குள்ள ஆத்தி வந்து தானாகவே பெரியசாமி ஐயா தளத்தில் போய் இருக்குமா. அங்கே உள்ள தண்ணி தொட்டியில் வந்துட்டு தானாகவே முன் வந்து தன்னோட உயிரை வந்து தண்ணிக்குள்ளே மாய்த்து கொள்ளுமா இப்படிங்கிறது தான் சொல்லப்படுது. ஃபைனலாக இது வந்துட்டு ஆஞ்சநேயர் சாமி கோயில். அதுக்கு முன்னாடி பிரசாதம் கொடுத்துட்டு இருந்தாங்க, நமக்கும் கொடுத்தாங்க. அதை நம்ம பவ்யமாக வாங்கிட்டு வந்தாச்சு. இதுதான் நாங்கள் எங்களோட குடும்பம் வந்து இருக்கிற இடம். எங்கள் ஊர் மக்கள் எல்லாமே இங்கே தான் இருக்கிறாங்க. இதை பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா அம்மா எல்லாருமே இந்த இடத்துல தான் இருந்தாங்க. ஃபைனலாக அவங்களுக்கு ஒரு பாயை போட்டுட்டு நம்ம வந்து கிளம்புற டைம் ஆயிடுச்சு. திருவிழாவுக்கு வந்துட்டு ஷாப்பிங் இல்லைன்னா எப்படிங்க, எனக்கு தேவையான திங்ஸை கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே எடுத்துகிட்டு நானும் கிளம்பிட்டேங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்ககிட்ட இந்த கோயிலை பற்றி ஷேர் பண்ணல, எனக்கு ரொம்பவே சந்தோஷங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் கைஸ். பாய்.